காலைல எட்டரை மணி தான் ஆகுது. எட்டரை மணிக்கே என்ன வாசலை காவ காக்க ஆரம்பிச்சிட்ட நீ இன்னைக்கு கிச்சன் வாசலில்? ம் என்ன பண்ணிகிட்ருக்க நீ? ஏன் இந்த சோகம்? மோப்பம் பிடிக்கிறியா? நான் ஒன்றும் கறியெல்லாம் இன்னைக்கு சமைக்கலையே. ஆ சாதாரண ஒரு சாம்பார் ஒரு பொரியல் தானே. ஆ ஏன் என்ன ஆக்டிங் இது? எதுக்காக? அச்சோ அப்பா சாமி, தூங்கி தூங்கி களைச்சி போயிட்டாங்கப்பா ஒருத்தவங்க. அம்மாடி அம்மாடி அம்மாடி, அப்பா அப்பா அம்மாடி, என்ன ஒரு பிள்ளைக்கு களைப்பு. அப்பா சாமி, வந்துருச்சுடா வந்துருச்சுடா சின்ன குட்டி. ம் சின்ன குட்டி வந்துருச்சுடா. தேங்காய் வேணுமா? தேங்காய் சாப்பிட்றியா? இரு நான் உனக்கு கட் பண்ணி தரேன். நீ தான் திங்க மாட்டேங்கிறிய இப்பெல்லாம். ம் முன்னாடிலாம் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த. என்ன பார்க்குற பாப்பா? ம் என்ன பார்க்குற? இங்கே அவளோட ஸ்நாக்ஸ் இருக்குது. இப்போ தான் பிஸ்கட் சாப்பிட்டா. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து இங்கேயே நின்று பார்த்துட்ருக்கா. நீ என்ன திணி பண்டாருமா? ஆ பிஸ்கட் இப்போ தானே சாப்பிட்ட. உன்னை அப்படியா நான் வளர்த்துருக்கேன்? ஏன் அழகி அழகி?
எப்போவுமே அழகி வந்து வாசலுக்கு உள்ளே தான் படுத்திருப்பாள். இந்த மாதிரி தான் படுத்து தூங்கிட்டுருப்பா. ஆனால் இன்றைக்கி பாருங்கள் அவள் எப்படி படுத்திருக்கான்னு. வாசலுக்கு வெளியில் போயிட்டு வாசலை ஃபுல்லாக அடைச்சிட்டு அவ்வளோ க்யூட்டாக படுத்திருந்தா. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. சின்ன குழந்தைங்க தூங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பெரியவங்களாம் வந்து அந்த மாதிரி பார்க்காதீங்க, கண்ணு பட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கம் கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக கூட அதை சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி அழகி தூங்குறத பார்க்கும்போது அந்த நினைவுகள் தான் எனக்கு வந்துச்சு. அவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருந்தா. பார்க்க பார்க்க எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது.
அப்பா நேற்று நல்லா மழை பெஞ்சுதான், சரி தண்ணியெல்லாம் நிற்கிதா என்னன்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தொலை போய் அடைச்சிட்டு நிற்கிதுன்னு. பாருடா பாருடா, என்ன பார்க்குற அழகி பாப்பா?
மேல் மாடிக்கு வர்றது அப்படிங்கிறது அழகிக்கு மட்டும் இல்லை, எனக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா காற்றடிக்கும், பறவைகளோட சத்தம், அதுவும் இன்னும் சொல்லப்போனால் பக்கத்தில் நிறைய கிளி நிறைய இருக்கும், அதுங்களோட சத்தம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் தூரத்தில் ரோட்டில் போகிற பஸ்ஸு, லாரி அதுங்களோட சத்தம் அது நடுவில் நடுவில் டிஸ்டர்பாகவும் இருக்கும், அதே சமயம் என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அழகி எவ்வளோ ஜாலியாக சுற்றி சுற்றி வரா பாருங்கள். நானும் அப்படி தான் சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி பார்ப்பேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டெய்லி இப்படி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறதுங்க, எல்லாருக்கும் இருக்கிற அதே சோம்பேறித்தனம் தாங்க. ரெண்டு மாடி ஏறி வரதா அப்படின்னு வரதே இல்லை. சின்ன பிள்ளைங்களால் எட்டி பார்க்க முடியாத போது அந்த நடுவில் கொண்டுட்டு போய் தலையை விட்டு பார்க்கும் பாருங்கள். அதே மாதிரி அழகி பாருங்கள், கீழே ஏதோ வண்டியெல்லாம் போகுது, அது எப்படி பார்க்குறா பாருங்கள், தலையை கொண்டு விட்டுக்கிட்டு. அவளை பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது.
ஒரு ரவுண்ட் அடித்து முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. பாருங்கள் மாடியெல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது. கூட்டுறதுக்காக தான் நான் வந்தேன் மேலே. என்னைக்கா என்ன தான் இருந்தாலும் தனியாக வேலை செய்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. போர் ரொம்ப போர் அடிக்கும். அதனால் நம்ம அழகி வந்து எனக்கு துணைக்கு வந்திருக்கா பாருங்க. அவள் வந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்ருக்கா. நமக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் அது ஒரு துணைக்கு ஒரு ஆள் நமக்கு இல்லை. அத்தைக்கு துணைக்கு வந்து அடி தங்கம். அழகிப்பட்டவு அழகிப்பட்டு அவ கண்டுக்கலங்க.